நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பொதுமக்களை ஒருமையில் பேசிய தாசில்தார் மற்றும் பிடிஓவை சிறைப்பிடித்ததால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்குட்பட்ட பாண்டூர் ஊராட்சியில் கடந்த 5 ஆண்டுகளாக குடிநீர் தட்டுப்பாடு இருந்து வந்த நிலையில் சரியான குடிநீர் விநியோகம் இல்லாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் பாண்டூர் கிராமத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பக்கத்து கிராமமான கிளாப்பாக்கம் கிராமத்திற்கு குடிநீர் வேண்டி பாண்டூர் கிராம பொதுமக்களின் அனுமதியின்றி பாலாற்றின் கரையோரம் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி நடைபெற்றதை கண்ட பொதுமக்கள் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பணி கைவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்கத்து கிராமத்திற்கு தண்ணீர் எடுக்கும் பணியை துவங்குவதற்கான அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் பாண்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருக்கழுக்குன்றம் தாசில்தார் ராதா, பிடிஓ பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்திய போது, என்னிடத்தில் சத்தமாக பேசாதீர்கள், வெளியே போ, இல்லையென்றால் போலீஸை வைத்து துரத்துவேன் என ஒருமையில் பேசியதாலும், கிராம மக்களுக்கு ஆதரவாக பேசிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரஸ்வதியை டிஸ்மிஸ் செய்து விடுவேன் எனவும், காவல் நிலையத்தில் புகார் அளித்து உள்ளே தூக்கி வைத்து விடுவேன் என மிரட்டியதாலும் மற்றும் 100 நாள் வேலையை ரத்து செய்து விடுவதாகவும் கூறியதால்.
பாண்டூர் கிராமத்துல ஏற்கனவே தண்ணி பிரச்சனை ஓடின்னு இருக்கு. கிளாப்பாக்கம் பஞ்சாயத்துக்கு தண்ணி எடுத்து போறதா பேசியிருந்தாங்க. ஜனங்க பொதுமக்கள் வந்து தடங்கல் பண்ணாங்க. ஆத்துல பிரச்சனை ஆச்சு. அதுக்கப்புறம் தீர்மானம் போட்டோம். கிராம சபையில தீர்மானம் போட்டு தலைவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட் பண்ணிட்டு தீர்மானம் போட்டு கையெழுத்து எல்லாம் பொதுமக்கள்லாம் கையெழுத்து போட்டு போயிட்டு இப்போ பீஸ் கமிட்டி வைக்கிறோம்னு சொல்லிட்டு பிடிஓ, தாசில்தார், ஆர்ஏ, அப்புறம் இன்ஜினியர் மேடம் எல்லாமே வந்தாங்க. பொதுமக்களும் வந்தாங்க, கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்கறதுக்கு அவங்க ஒரு முறை இல்லாம ஒரு எப்படி சொல்றது, ஒரு கீழ்த்தனமா பேசி எல்லாம் வெளியே போங்க வெளியே போங்க, உங்களுக்கு என்ன வேலை, போலீஸ் விட்டு உங்களை வெளியே தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி தாசில்தார் மேடம் கேட்கறாங்க. என்னங்க மேடம், நாங்க மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, நாங்க மக்கள் பிரதிநிதியா இருந்து பேசணுமா, உங்களுக்கு சாதகமா பேசணுமா? நான் கேட்டதுக்கு உண்மையில.
ஆத்திரமடைந்த பொதுமக்கள் வெளிநடப்பு செய்து கேட்டை இழுத்து மூடி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒருமையில் பேசி அதிகார தோரணையில் செயல்பட்ட தாசில்தார் மீது மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.